உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டில் தொடர்ச்சியாக மல்லிகை பூவை திருடி வந்த திருடன் பொதுமக்களிடம் பிடிபட்டான். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பூ மார்க்கெட்டில் பூ வியாபாரிகளிடமிருந்து மல்லிகை பூவை தினமும் கிலோ கணக்கில் திருடி போவதாக பேசி வந்த நிலையில் அதனை திருடி செல்பவன் யார் என்று தெரியாமல் பூக்கடை வியாபாரிகள் திணறி வந்த நிலையில் இன்று பில்லாகி சாலையை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவர் பதினைந்து கிலோ மதிப்புள்ள மல்லிகை பூவை எடுத்து செல்வது தெரிய வந்தது. உடனே அக்கம் பக்கத்தினர் அதை பார்த்து பூக்கடை வியாபாரிகளிடம் தகவல் தெரிவித்தனர். உடனே விரைந்து சென்று கோவிந்தராஜை பிடித்த பொதுமக்கள் அவரை சரமாரியாக தாக்கி அவரிடம் இருந்த மல்லிகைப்பூவை பறிமுதல் செய்தனர். மேலும் அந்த மல்லிகைப்பூ திருடனை பொதுமக்கள் காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். இந்த பூக்களின் மதிப்பு பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை இருக்கும் என தெரிவித்தனர். தொடர்ச்சியாக மல்லிகைப்பூ மார்க்கெட்டில் பூக்களை திருடி சென்ற திருடனை பொதுமக்கள் அடித்து பிடித்து உசிலம்பட்டி நகர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.